கன்னி ராசி நபர்களுக்கு 2025 நவம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கன்னி ராசி நபர்களுக்கு ராசிநாதன் புதன் செவ்வாயுடன் இணைவு பெற்று மூன்றாம் இடத்துடன் தொடர்பு இந்த மாதம் முழுக்கவே. இந்த மாதத்தில் இன்னொரு மிக முக்கியமாக வக்கர அமைப்புலாம் புதனுக்கு ஏற்பட போகுது. ஸோ எது எப்படியா இருந்தாலும் அப்படி இப்படின்னு ஒரு மாத அமைப்பில் இந்த மூன்றாம் இடத்துல தான் இருக்க போகுது. விருச்சக வீடு. கன்னிக்கு ஆகாத கிரகம் செவ்வாய், புதனுக்கு ஆகாத கிரகமும் செவ்வாய். இப்போ அந்த செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலைமையில புதன் போய் சேரக்கூடிய சூழ்நிலை. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் தனஸ்தானம் சுக்கிரனுடைய தொடர்பு ரெண்டாம் இடத்துல, 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கடகத்தில் குருவோடைய இந்த முன்னோக்கி நகரக்கூடிய நகர்வில் இப்போதைக்கு ஒரு உச்ச அமைப்பு 11ஆம் இடத்துல தென்படுது. ஸோ இதுதான் மேஜராக கிடைக்கக்கூடிய கன்னிராசிக்கு உண்டான பலன்கள். இந்த பலனை மையப்படுத்தி என்ன கிடைக்கும், எப்படி செயல்படலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சுக்கிரன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்துக்கிட்டோம்னா தனஸ்தானத்தோட சம்பந்தம், கூடவே வாக்குஸ்தானம் சேர்ந்து வரும். அப்போ இந்த வாக்குஸ்தானம் தனஸ்தானத்துடன் இந்த சுக்கிரன் சம்பந்தப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால நிச்சயமாக கன்னிராசி சுக்கிரன் எங்கே இருந்தாலும் கெடுதலே மேக்சிமம் வராது. எப்படி இருந்தாலும் ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய கட்டாயத்தில் தான் வரும். இப்போ தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெற்ற அமைப்பில் இருக்கிறனால எப்படியா இருந்தாலும் இதை அதில் மாற்றி, இது இதில் மாற்றி, அது அப்படி போக, இது எப்படி போக, ஒன்று சரி வரலனாலும் இன்னொன்று பிடிச்சி நல்லா நோட் பண்ணிங்க. ஒன்று சரி வரவில்லை என்றாலும் அதற்கு இணையாக மற்றொன்றை பிடித்து செயல்பட வைத்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கன்னிராசி நபர்களுக்கு இந்த சுக்கிரன் செயல்பட ஆரம்பிக்கும். இது குறிப்பாக தொழில் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை பார்க்க முடியும். அதற்கு அடுத்த நிலைமையாக வேலைக்கு போகிறவங்க, மற்ற சம்பாத்தியத்தை கொண்டவங்க, சைடு வருமானம் கொண்டவங்க, கான்ட்ராக்ட் பேசிக்ஸில் செய்கிறவங்க, ஏஜெண்டாக செயல்படுறவங்க, கன்னினாவே புதன் அப்படிங்கிற நிறையா இது மல்டிபிள் வந்துக்கிட்டே இருக்கும். ஏஜென்சி, டிஸ்ட்ரிபியூட்டரு, ஒரு விஷயத்தை வந்து கம்யூனிகேஷன் அடிப்படையில் செயல்படுவது, இந்த மாதிரி எல்லா லைனுமே புதனுடைய விஷயங்கள் கன்னிராசி நபர்கள் நிறைய பேர் ஈடுபாடு காட்டுவீங்க.
அதாவது ஒரு ஹோல்சேலாக ஒரு உழைப்பு, அதே போல் ஹோல்சேலாக ஒரு வருமானம். ரெகுலர் உழைப்பு ரெகுலர் வருமானத்திற்கு கன்னிராசி நபர்கள் இந்த லைனில் வரமாட்டாங்க. ஹோல்சேல் உழைப்பு, மூளை உள்ளவங்க புத்தி உள்ளவங்க இப்படிங்கிற கண்டிஷனில் மாறிடுவாங்க. ஹோல்சேலாக ஒரு அமௌண்ட் சம்பாதிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான கேட்டகரி எல்லாத்தையும் சேர்த்து இந்த சுக்கிரன் ஓரளவுக்கு பணத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக அதை எடுத்துக்கலாம். இதன் மூலியமாக சில லாபங்கள் கன்னிராசி நபர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ அதுக்கு அடுத்த நிலைமையாக வாக்குஸ்தானம், வாக்கு சாமர்த்தியம் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த கணக்குக்கு பணத்தை சம்பாதிச்சு கொடுத்த வாக்குறுதி எப்படியும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஏதேனும் ஒரு ரூபத்தின் மூலியமாக அதை சரி பண்ணிடுவீங்க, கிளியர் பண்ணிடுவீங்க. ஸோ வாக்கை ரொம்ப நாள் கழித்து, பல நாள் கழித்து தரேன் தரேன் தரேன்னு சொல்லிட்டு இருந்த விஷயங்களை கூட நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. உதாரணத்துக்கு கடன் பிரச்சனை மற்ற விஷயம்லாம் சமாளிக்கிறதுக்கு இது வந்து ஒரு நல்ல நேரம். ஸோ நீங்கள் பேச்சால் சில விஷயமும் நன்மைகள் உங்களுக்கு உண்டு. பணம் சம்பாதிக்கிறதுக்கான சில ஐடியாக்களும் கன்னிராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. இது எல்லாமே கரெக்டாக கச்சிதமாக இருக்கும். அதுக்கு அடுத்த நிலைமையாக கன்னிராசி நபர்கள் புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யலாமா, இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு எனக்கு தெரிஞ்ச வழிகளில் புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செஞ்சு அதில் ஜெயிக்க முடியுமா, இல்லை இருக்கிற பிரச்சனையிலேருந்து சமாளிச்சுட்டு வெளில வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் சீக்கிரமாகவே அந்த விஷயங்கள் நடக்கும். புதுசாக செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவான்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா பாக்கியாதிபதி தனஸ்தானத்தில் இருக்குது. 10ஆம் இடத்த அதிபதியான புதனும் கிட்டத்தட்ட 3ஆம் இடத்துல தான் இருக்குது. நிச்சயமாக கன்னிராசி நபர்கள் அவரவர் லெவலுக்கு ஏற்ப, சக்திக்கு ஏற்ப, உழைப்புக்கு ஏற்ப ஏதான ஒரு புதுசாக ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையில தான் இருப்பீங்க. அது ஜாதக ரீதியாக வரும்பொழுது அதுக்கான கொடுப்பனை இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது இந்த காலகட்டத்தில் செய்யலாம். புதுசாக என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா எல்லாம் பணத்தை பேஸ் பண்ணி தான், சம்பாதிக்கிறதை பேஸ் பண்ணி தான் அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கை கொடுக்கும். அதுக்கு அடுத்ததாக ஒரு வீடு கட்டுறது, ஒரு வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி செலவு பண்ணி சில விஷயத்த உங்களுக்கான அனுபவத்தை பெறுறதுக்கு, அனுபவிக்கிறதுக்கு சில விஷயத்தை வாங்குறது அடுத்தது தான். கண்டிப்பாக புதுமையான விஷயத்திற்கு இந்த காலகட்டம் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் செய்யலாம், தப்பு இல்லை. அடுத்ததாக குருவுடைய தொடர்பு 11ஆம் இடத்தின் வழியாக இருக்குது. 11ஆம் இடங்கிறது ஒரு லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு ப்ராப்ளத்திலேருந்து வெளில வர வைக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு நீண்ட நாள் போராட்டத்திற்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு இடம் 11. ஸோ அங்கே வந்து குரு வந்து 7 மற்றும் 4 கூடிய கிரகமாக இருந்து 11 இருக்கிறதுனால கன்னிராசி நபர்கள் தங்களுடைய கல்வி இதன் மூலியமாக சில அனுபவங்களை பெற்று படிப்பு மூலியமாக சில கஷ்ட அமைப்புகளை சரி செய்து கொள்வீர்கள். உங்களுடைய படிப்பு இந்த காலகட்டத்தில் உதவும். உயர்நிலை கல்வி அமைப்புகள், படிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முதன்மையாக கன்னிராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்பு மூலியமாக சில பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வழிவகைகள் ஏற்படும். அடுத்தது நண்பர்கள், கூட்டாளி, கூட்டு சேர்க்கை, வாழ்க்கை துணை, திருமணம், இதன் மூலியமாக சில நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவர்கள் மூலியமாக இதெல்லாம் மனிதர்கள் வழியில் வரக்கூடிய உங்களுக்கான நன்மைகளை சொல்ல வரேன். ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு நண்பர்கள், கூட்டாளி, கூட்டு சேர்க்கை, சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகள், வாழ்க்கை துணை, திருமணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கன்னிராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இவர்கள் மூலியமாக உங்களுக்கான ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகிறதுக்கு வழிகள் நிறையா ஏற்பட போகுது, கண்டிப்பாக உண்டு. இதற்கு அடுத்த ஒரு விஷயந்தான் ஒரு கடன் பிரச்சனை தீர்றது, ஆரோக்கிய ரீதியான பிரச்சனை தீர்றது, ஏதாச்சும் ரொம்ப லாங்காக லென்த்தாக ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், அதுலேருந்து வெளில வர்றது அப்படிங்கிறதுக்கான வழிகள் ஏற்படுறதுக்கு இந்த குரு வந்து காரணமாக அமையும், வழி ஏற்படுறதுக்கும். இப்போ இதெல்லாம் 11ஆம் இடத்துடைய சில பளிச்சுன்னு கிடைக்கக்கூடிய சில நன்மைகள். இப்போ அடுத்ததாக புதன் செவ்வாய் மெயினான ஒரு காம்பினேஷன். இப்போ விருச்சிக வீட்டில் போகிறதுனால புதனுடைய இயல்பு தன்மைகள் மாறி போகும். புதனுடைய இயல்பு தன்மைகள் மாறி போகவும் கன்னிராசி நபர்களுடைய இயல்புகளும் கொஞ்சம் மாறி போகும். இது வரைக்கும் தன்மையாக பக்குவமாக பேசிக்கிட்டு இருந்த நீங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் ஷார்ட் அண்ட் டெம்பராக பேச ஆரம்பிப்பீங்க, நடந்துப்பீங்க. கன்னிராசி நபர்கள் இந்த காலகட்டத்தில் ஷார்ட் அண்ட் டெம்பர், இது வரைக்கும் மெல்ட்டிங்காக நடந்துக்கிட்டு இருப்பீங்க. வளைந்து கொடுத்து பொறுத்து போய் அப்படி இப்படி பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே போயிட்டுருப்பீங்க. ஆனால் இப்போதைக்கு கன்னிராசி நபர்கள் உங்களுடைய சுய இயல்புத்தன்மை மாறி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மெல்ட்டிங்காக இருந்த நீங்கள் ஷார்ட் அண்ட் டெம்பராக மாறுவீங்க. உங்கள்கிட்ட இருந்து ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் வெளில போகுதுன்னா உடனடியாக ரியாக்ஷன் கடுப்பாயிடுவீங்க. கடுப்பு அதிகமாக வரும். கன்னிராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடுப்பு அதிகமாக வரும், டென்ஷன் அதிகமாக வரும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் என்னென்னு யோசிச்சு பாருங்கள். அதற்கு அடுத்ததாக குறுகிய இடத்துல குறுகிய தூரத்திலேயே உங்களுக்கான நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி குறுகிய தூரத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எங்கே வேணாலும் இருக்கலாம். தமிழ்நாடு, இந்தியா, வெளிநாடு எங்கே வேணாலும் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய அந்த கருத்து பலன் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பக்கமாகவே உங்களுக்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா சௌகரியமாக இருக்கும். தூர இடத்தை சார்ந்த முயற்சிகள் எடுப்பது சரியாக வராது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி பக்கமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஓகே, தூர இடத்து முயற்சிகள் மேட்ச் ஆகாது. இது ஒரு விஷயத்தை நோட் பண்ணிங்க. அடுத்ததாக சில உதவிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க வரும். கன்னிராசி நபர்களுக்கு சில உதவிகள் வெளியிலேருந்து உங்களுக்கு கிடைக்க வரும். ஒரு சில நபர்களுக்கு ஆன்லைன் மூலியமாக சில உதவிகள் கிடைக்க வரும். நேர்லேயே பார்க்க மாட்டீங்க, ஆனால் உதவிகள் கிடைக்க வரும். அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நபர்கள் பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் உதவிகள் கிடைக்க வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கன்னிராசி நபர்களுக்கு மேட்ச் ஆகும். அடுத்ததாக அக்கம் பக்கத்தினருடைய பிரச்சனைகள் கன்னிராசி நபர்களுக்கு எப்போதுமே இருக்கும் தொந்தரவு. அக்கம் பக்கத்தினுடைய வாய்க்கா தகராறு, வரப்பு தகராறு பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக வெளியே வரும். அதை நீங்கள் நோட் பண்ணிங்க. அக்கம் பக்கத்தினுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் ஹெவியாக மாற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் கன்னிராசி நபர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான பலன்கள். 1க்கு 2 தடவை கேட்டு பாருங்கள், சில விஷயங்கள் பிடிபடும். அதன்படி நீங்கள் நடந்துக்கிறது சௌகரியமாக இருக்கும்.